வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனங்களுக்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், ஒரு பெண்ணால் மாற்றமடைந்த ஓர் ஆணின் வாழ்க்கை என்று சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வரும் ஒரு விடயம் தொடர்பில் தான். உண்மை சம்பவம் இலங்கையில் நிகழ்ந்தது. ஒரு பெண்ணால் ஆணின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற முடியும் என்பதற்கு ஓர் உதாரணம் இந்த கதை என்று கூறுகிறார்கள். ஆனால் அது உண்மை சம்பவம் அல்ல என்று சிலர் பதிவிடுகின்றார்கள். இந்த விடயம் உண்மையா இல்லையா என்பது எமக்குமே தெரியாத ஒரு விடயம்தான். ஆனால் அந்த சம்பவம் மிகவும் ஒரு உணர்வு பூர்வமாக உள்ளது. அந்த கதை என்னவென்றால், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என்று ஒரு புகைப்படம் காணப்படுகின்றது. அந்த காலத்தில் ஹலைவல நகரில் உள்ள டியூசன்ஸ் பக்கமாக நடந்து திரிந்து கொண்டிருந்தவர் தான் இந்த குமார். குமாரவினால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் என் காதலியை பார்த்தீர்களா என்று அருகில் நின்று கொண்டிருக்கும் இளைஞர்களிடம் கேட்பார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
அதனால் அவரை பார்க்கும் அனைவருக்குமே பாவமாகத்தான் இருக்குமே தவிர யாருக்கும் வெறுப்பாக இருக்காது. குமார சில வருடங்களுக்கு முன்பு ஒருவரை அதிகமாக காதலித்ததால் வந்த விளைவு பைத்தியமாகிவிட்டார். குடும்பத்தினரும் கைவிட்ட நிலையில் அனைத்தையும் மாற்றியது வேறொரு பெண்ணின் காதல். ஒரு நாள் தனியார் வங்கி ஒன்றில் பணிபுரிந்த சயூரி இரவு எட்டு முப்பது மணி அளவில் கடைசி பேருந்தை தவறவிட்டு பேருந்து இல்லாமல் கலாவெவ சாலையின் ஓரத்தில் காத்து கொண்டிருந்துள்ளார். ஒரு இளம்பெண் தனியாக, அதுவும் சாலையோரமாக நின்று கொண்டிருந்தால் சில இளைஞர்களுக்கு போதுமே, அடுத்த நொடியே சுற்றி வளைத்து விடுவார்கள். பாதுகாக்க அல்ல, பாதுகாத்து கேலி செய்ய. சயூரியை சில இளைஞர்கள் கேலி செய்வதை பார்த்த குமார இளைஞர்களை விரட்டிவிட்டு சயூரியின் வீட்டார்கள் வந்து அழைத்து செல்லும் வரை பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்தார்.
அந்த சம்பவத்துக்கு பிறகு சயூரிக்கு குமார் மீது பரிவு ஏற்பட சயூரி மற்றும் குமார தினமும் சாலையில் பார்த்து பேசிக் கொண்டார்கள். பரிவு பாசம் குமாரவை மாற்ற பழக்கம் காதலாக மாறியது. காதலால் பைத்தியமான குமார காதலால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தார். பைத்தியமாக இருந்த குமார தற்போது இலங்கையின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராகவும் சயூரி அவரது அன்பு மனைவியாகவும் இருக்கிறார். இதுவே அந்த சம்பவமாகும். இந்த சம்பவம் உண்மையாகவே இடம்பெறவில்லையோ இடம்பெற்றதோ தெரியவில்லை. ஆனால் சயூரி அன்று குமாரவின் வாழ்க்கையில் வந்திருக்கவில்லை என்றால் அவர் இன்றும் அவரது காதலியை தேடிக்கொண்டு சாலையோரமாக திரிந்த ஓர் கதாபாத்திரமாகவே குமார் காணப்பட்டிருப்பார். தற்செயலாக நம் வாழ்வில் வரும் சிலர் நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி விடுகிறார்கள். சிலருக்கு மகிழ்ச்சியாக, சிலருக்கு சோகமாக. ஆனால் மாற்றங்கள் நல்லதாக இருந்தால் உலகம் அழகாக இருக்கும். குறித்த விடயம் உண்மை பொய் என்பதை தவிர்த்து இந்த விடயத்தை ஆராய்ந்து பார்த்தோமானால் இன்றைய காலகட்டத்தில் இத்தகைய மனப்பாங்கு ஒருவருக்கு உள்ளதென்றால் அது ஆச்சரியமான ஒரு விடயமே. அழகான வசதியான ஒருவர் தான் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்றே பலர் இப்போது கூறும் நிலையில் குறித்த பெண்ணின் செயல் அனைவரையும் வியக்க வைக்கின்றது. ஆனால் எல்லோருக்கும் இந்த மனப்பாங்கு வந்து விடாது. அத்தோடு அதற்கான சந்தர்ப்பங்களும் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் ஒரு பெண்ணால் மாற்றமடைந்த ஓர் ஆணின் வாழ்க்கையை என்று சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வந்த விடயம் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.